நொய்யல் விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திருஞானசம்பந்தம் தலைமையில் விவசாயிகள் மாசடைந்த நொய்யல் நீரை பாட்டிலில் நிரப்பி Palladam த்தில் திருப்பூர் தெற்கு மாசு கட்டுப்பாட்டு வாரிய அலுவலகத்தில் புகார் மனு அளிக்க வந்தனர். முன்னதாக விவசாயிகள் எடுத்து வந்த நொய்யல் நீரின் மாதிரியை மாசுக்கட்டுப்பாட்டு வாரிய கோட்ட பொறியாளர் சத்யன் ஆய்வு செய்தார். அவர் கூறுகையில், ஆதாரத்துடன் தான் எந்த ஒரு குற்றச்சாட்டையும் நிரூபிக்க முடியும். தண்ணீரின் டி.டி.எஸ். அளவு 2100 வரை இருக்கலாம் என விதிமுறை உள்ளது. இதன்படி நீங்கள் எடுத்து வந்துள்ள தண்ணீரில் 1600 தான் டி.டி.எஸ். அளவு உள்ளது. அறிவியல் பூர்வமாக நிரூபித்தால் மட்டுமே நடவடிக்கை எடுக்க முடியும் என்றார். இதுகுறித்து விவசாயிகள் கூறுகையில், கடந்த 30 ஆண்டுகளுக்கு முன்பு நொய்யலின் டி.டி.எஸ். அளவு 300க்கும் குறைவாக இருந்தது. இன்று டி.டி.எஸ். அளவு பல ஆயிரமாக உள்ளது. தனியார் தொழிற்சாலைகள், மருத்துவமனைகள், உள்ளாட்சி நிர்வாகங்கள் உள்ளிட்ட அனைத்தும் இணைந்து நொய்யலை கடுமையாக மாசடை செய்யும் பணியில் ஈடுபட்டு வருகின்றன. நொய்யலுடன் பல்வேறு கழிவுகளும் கலப்பதால் தண்ணீர் கடுமையாக மாசடைந்து விவசாயத்திற்கு பயன்படுத்த முடியாத நிலைக்கு சென்றுவிட்டது. குறிப்பாக தென்னை விவசாயம் அதிக அளவில் பாதிக்கப்படுகிறது. கோவை, திருப்பூர், ஈரோடு என 3 மாவட்ட கலெக்டர்களிடம் இப்பிரச்சனையை கொண்டு சென்றும் நொய்யல் நதியை மீட்க நடவடிக்கை இல்லை. நொய்யல் நதிநீர் பயன்படுத்துவதற்கு அற்றது என பல்கலைக்கழகங்களும் கூடு ஆய்விற்கு பின் பரிந்துரை செய்துள்ளன. கருமத்தம்பட்டி நகராட்சி, சாமளாபுரம் பேரூராட்சி மற்றும் மங்கலம் ஊராட்சிகளின் குப்பைகள், கழிவுகள் நொய்யலில்தான் கலக்கப்படுகிறது. இதை தடுக்க மாசு கட்டுப்பாட்டு வாரியம் என்ன நடவடிக்கை எடுத்துள்ளது? 2 ஆண்டுகளுக்கும் மேலாக நொய்யலை மீட்க போராடி வருகிறோம். கடுகளவாவது இந்த விஷயத்தில் நல்லது செய்ய யோசியுங்கள் என விவசாயிகள் அதிகாரிகளிடம் வேதனையுடன் கூறினர்.
கே.எஸ். திருஞான சம்பந்தம், தமிழக நொய்யல் விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் தலைமை ஒருங்கிணைப்பாளர். இந்த நொய்யல் பகுதி 158 கிலோமீட்டர் பயணிக்கின்றது. மேற்கு தொடர்ச்சி மலையிலே இருந்து இந்த கோவையிலே இருந்து வரும் நொய்யலாறு மிகப்பெரிய அளவில் மாசுபட்டு மிகப்பெரிய அளவில் மக்கள், விவசாயிகள், நீர் ஆதாரம், கால்நடைகள் பாதிக்கப்பட்டு தொடர்ந்து 20 ஆண்டு காலமாக விவசாயிகள் கோவையில இருந்து வரும் கழிவு நீர் மற்றும் தொழிற்சாலை கழிவுகள், நகைப்பற்றை, சாயப்பட்டறை, மருத்துவமனை கழிவுகள், உள்ளாட்சி அமைப்பினுடைய கழிவுகள் எல்லாம் இந்த நொய்யலிலே கலந்து கிழக்கு பகுதியிலே வரக்கூடிய திருப்பூர், ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள் நீர் ஆதாரம் பாதிக்கப்பட்டு மிகப்பெரிய அளவில் இன்று புற்றுநோய், கேன்சர், நுரையீரல், லங்ஸ், பெண்கள் மார்பக புற்றுநோய் எல்லாம் வந்து பாதிக்கப்பட்ட சூழ்நிலையில் தொடர்ந்து கடந்த 3-4 ஆண்டுகளாக மாசு கட்டுப்பாடு வாரியம், உள்ளாட்சி அமைப்பு, பொதுப்பணித்துறை ஆகியவற்றில் தொடர்ந்து நாங்கள் மனு அளித்து வந்தும் எந்த நடவடிக்கையும் இதற்கு எந்த நகரும் இல்லை. தொடர்ந்து மாவட்ட ஆட்சியருடைய கூட்டத்திலும் தொடர்ந்து இது குறித்து தொடர்ந்து தகவல் கொடுத்து வருகின்றோம். எந்த விதமான முன் நகர்வுகளும் நகர்த்தப்படவில்லை.
இந்த சூழ்நிலையிலே நாங்கள் விவசாயிகள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ளோம். எனவே உள்ளாட்சி அமைப்பினுடைய கழிவு நீர்களையும் தொழிற்சாலையினுடைய கழிவுகளையும் மருத்துவமனையினுடைய கழிவுகளையும் நொய்யலிலே வரும் நீர்வழிப்பாதைகளிலே அடைக்க விட்டு விடுகிறார்கள். எனவே இதுவரை நாங்கள் பொறுத்திருந்தோம், இனிமேல் எங்களால் முடியாது. அந்தந்த நொய்யலிலே எங்கெங்கு கலக்கின்றதோ அந்த இடங்களெல்லாம் விவசாயிகள், பொதுமக்கள், இயற்கை ஆர்வலர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அந்த பகுதியிலே நொய்யல் கலக்கும் இடத்திலே மண்ணை கொட்டி அடைக்க உள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு மாசு கட்டுப்பாடு வாரியத்துக்கு இறுதியாக நாங்கள் கொடுக்கும் மனு இந்த உடனடியாக எங்களுக்கு தீர்வு காண வேண்டும். மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு விவசாயிகள், கால்நடைகள், நீர் ஆதாரம் கெட்டுவிட்டது. எந்த சூழ்நிலையிலும் இனி வாழுவதற்கு தகுதியற்ற ஒரு பகுதியாக கொங்கு மண்டலத்திலே நொய்யல் படுகையிலே இருக்கிற விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளோம். பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு தமிழக முதல்வரிடத்திலும் 2-3 மாவட்ட ஆட்சியரிடத்திலும் எங்களுக்கு நொய்யல் படுகையிலே 2 கிலோமீட்டர் பகுதியிலே வசிக்கின்ற மக்களுக்கு, விவசாயிகளுக்கு இழப்பீடு கொடுக்கப்பட வேண்டும். ஒரு ஏக்கருக்கு குறைந்தபட்சம் 2 லட்சம் ரூபாய் கொடுக்கப்பட வேண்டும். தொடர்ந்து 25 ஆண்டு காலமாக பாதிக்கப்பட்டுள்ளோம். கடந்த 5 ஆண்டுகளில் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ளோம். கேன்சர் புற்றுநோய் ஒரு குடும்பத்துக்கு சராசரியாக ஒருவர் வீதம் பாதிக்கப்பட்டுள்ளோம். எனவே மரியாதைக்குரிய மாசுக்கட்டுப்பாடு வாரியத்தினுடைய மாவட்ட சுற்றுச்சூழல் பொறியாளர் அலுவலகத்திலே இருந்து அரசுக்கு நாங்கள் சொல்லும் செய்தி இதுவாகவே இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
T.D.S. என்பது தண்ணீரில் கரைந்துள்ள அனைத்து திடப்பொருட்களின் ஒட்டுமொத்த அளவை குறிக்கும். இதன்படி 1 லிட்டர் தண்ணீரில் T.D.S. அளவு 1 மில்லிகிராம் என அளவிடப்படுகிறது. குடிநீரில் T.D.S. அளவு 500 மில்லிகிராமிற்கு மேல் இருந்தால் அது உடலிற்கு தீங்கு விளைவிக்கலாம் என பிஸ் புள்ளி விவரம் கூறுகிறது. WHO 300 மில்லிகிராமிற்கும் குறைவான T.D.S. அளவு கொண்ட நீர் சிறந்தது என சான்று வழங்கியுள்ளது. எனவே மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரி கணக்குப்படி பார்த்தால் கூட நொய்யல் நீர் மாசடைந்து விட்டதாகத்தான் எடுத்துக்கொள்ள முடியும் என விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். அனைத்து ஜீவராசிகள் நலன் கருதி அளவின் விளிம்பில் உள்ள நொய்யல் நதி மாசடைவதில் இருந்து அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் வலியுறுத்தினர்.